பூஷன்ஜியை பார்த்தால் போதும் ஜாதகம் உங்கள் சாதகமாகும்.
வணக்கம் நேயர்களே. பெயர் மாற்றம் மற்றும் vaasthu சாஸ்திரம் குறித்து நம்மில் எழும் பல்வேறு சந்தேகங்களுக்கு விடையளிக்க வருகை தந்திருக்கிறார் டாக்டர் பூஷண்ஜி பழனியப்பன் அவர்கள். இன்றைய முதல் கடிதம் சண்முக சுந்தரம் பழனியிலிருந்து எழுதியிருக்காங்க. பூஷண்ஜி ஐயா அவர்களே, எண்களுக்கும் ஓரைகளுக்கும் சம்பந்தம் உண்டா? குறிப்பிட்ட எண்கள் குறிப்பிட்ட ஹோரையில் பயன் தருமா அப்படின்னு கேட்டு எழுதியிருக்காங்க.
ஒரு பெரிய சப்ஜெக்ட் ஆக்சுவலா சொல்ல போனா கண்டிப்பாக ஒண்ணுக்கு ஒண்ணு சம்பந்தம் இருக்கு. ஆனா அந்த ஹோரையை பொறுத்தவரை வந்து உங்களுக்கு ஆசான் வந்து நீங்க தான், நீங்க தான் குரு. அதுக்கு எப்படின்னு கேட்டீங்கன்னா நீங்க தான் நடைமுறையில பாத்துக்கணும். நீங்க வந்து ஒரு எட்டாம் தேதி பிறந்த அன்பர்னு வச்சுக்கோ, உங்களுக்கு வந்து சனி ஹோரை ஒத்து வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஆனா ஜாதகத்துல சனி பகவான் உங்களுக்கு பகை கிரகமாக இருந்தால் அது ஒத்து வராம போகலாம். இந்த இடத்துல ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா, ஒவ்வொரு மனிதனுக்கு வந்து எல்லா கிரகங்களோடையும் தன்மையும் வேணும். ஒரு கிரகத்தோட தன்மை மட்டும் பத்தாது. நீங்க ஒரு ஒரு சுக்கிரனுடைய தன்மையை மட்டும் வச்சுக்கிட்டு எனக்கு மூக்கு மட்டும் நல்லா இருக்கு சார், மிச்சம் எல்லாம் நல்லா இல்லைன்னு சொன்னா இப்படி ஒத்துக்க முடியுமா? அது போல வந்து ஒரு தன்மையை மட்டும் வச்சுட்டு எதையுமே நம்ம செய்யவே முடியாது. இந்த இடத்துல வந்து பாத்தீங்கன்னா ஹோரையை பயன்படுத்தும் போது குறிப்பிட்ட நேரத்துல ஒரு குறிப்பிட்ட பொருள் மட்டும் நமக்கு தேவையா இருந்தா போதும். அப்போ வந்து நீங்க ஆறாம் தேதி பிறந்த அன்பராக இருந்தால் ஒருவேளை உங்களுக்கு மூன்றாம் குரு ஹோரை ஒத்துக்காம இருக்கலாம். அதே போல நீங்க நாலாம் தேதி பிறந்த அன்பராக இருந்தால் ஒருவேளை உங்களுக்கு சூரிய ஹோரை ஒத்துக்காம இருக்கலாம். இங்க ஒரு கேள்வி வரலாம், சார் நாலுக்கு ஒண்ணுன்னு இது இதுவாச்சே அப்படின்னு. ஆனா ஹோரையை பொறுத்தவரை ரொம்ப கவனமா இருக்கணும். சூரிய ஹோரை உங்களுக்கு ஒத்துக்காம இருக்கலாம் ஆக்சுவலா. அதே போல நாலாம் தேதி பிறந்தவருக்கு சந்திர ஹோரை ஒத்துக்கிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கு, சனி ஹோரை ஒத்துக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு, செவ்வாய் ஹோரை ஒத்துக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஸோ இது வந்து நடைமுறையில உங்க பிறந்த தேதியை வச்சு நீங்க கால்குலேட் பண்ணி எடுத்துக்கிறதா நல்லதே தவிர ஒருத்தரோட அட்வைஸ் வந்து உங்களுக்கு அவ்வளவு சரியா வரும்னு சொல்ல முடியாது. ஆனா எடுக்கலாம், ஒரு சார்ட் வந்து ரெடி பண்ணலாம். ஆனா ஒரு சார்ட் அது மாதிரி ஒருத்தருக்கு என்னென்ன வரும் ரெடி பண்ணணும்னா மினிமம் குறைஞ்சது ஒரு நாள் கூட டைம் எடுக்க வேண்டியது. இந்த ஹோரை தான் உங்களுக்கு ஒத்துக்கணும்னு சொல்லிட்டு அதை விட வந்து நடைமுறையில பார்த்து தெரிஞ்சுக்கிறதா ரொம்ப முக்கியம். அந்த ஹோரையை தெரிஞ்ச அன்பர்கள் வந்து நிறைய கருத்து ஈஸியா ஜெயம் பண்ணிக்கலாம். இவங்க வெளியூர் பயணங்களை மட்டும் கரெக்டான ஹோரையில நிர்ணயிச்சுட்டாங்கன்னா அந்த பயணம் கண்டிப்பா சக்சஸ்ஃபுல்லா இருக்கும், நியாயமான பயணங்கள் சக்சஸ்ஃபுல்லா இருக்கும். அதே போல வந்து இவங்க வந்து தடங்கள் இல்லாம விபத்துகள் இல்லாம அந்த பயணத்தை வந்து கரெக்டா போயிட்டு வரலாம். ஒரு ப்ரோக்ராம் ஆரம்பிக்கும் போது, ஒரு விஷயத்தை தொடங்கும் போது கரெக்டா அவங்களுடைய பிறந்த தேதி, ஜாதகம். சில நேரத்துல பாத்தீங்கன்னா இவர் நல்லாவே எட்டாம் தேதி பிறந்தவருக்கு சனி குறைய ஒத்துக்குன்னு வச்சுப்போம். ஆனா அந்த நேரத்துல இவருக்கு ஆகாத திசை நடந்ததுன்னா, அவரோட குரு திசையே நடக்குதுன்னா அந்த நேரத்துல சனி குறை ஒத்துக்காம போயிடலாம். ஸோ இவர் வந்து ஒரு டக்குன்னு ஒரு முடிவு பண்ணிடக்கூடாது. இவங்க என்ன பண்ணணும்னா முக்கியமான நமக்கு நல்ல காரியங்கள்லாம் எப்ப நடந்துன்னு டைரியில எழுதிக்கிட்டே வரணும். ஸோ இவங்களுக்கு ஒரு பீரியட் வந்து சேஞ்ச் ஆகும். ஒரு பத்து வருஷம் பாத்தீங்கன்னா குருவார் நல்லா ஹெல்ப் பண்ணிக்கிட்டே இருக்கும். பதினோராவது வருஷம் டக்குன்னு குருவாரை ஹெல்ப் பண்றதை விட்டுரும் பாத்தீங்கன்னா. ஸோ டைரியில எழுதி வச்சுக்கிட்டே வந்தாங்கன்னா திடீர்னு ஒரு நல்ல காரியம் நடக்கு, இந்த நேரத்துல தான் நடந்திருக்கு, அந்த ஹோரை என்னன்னு பார்த்து செக் பண்ணாங்கன்னா கரெக்டா கண்டுபிடிச்சிட முடியும். ஸோ இதுக்கு வந்து குரு அந்த ஹோரைகளை பொறுத்தவரையில வந்து குரு யாருன்னா நீங்க தான், நீங்க தான் அதுக்கு ஆசான். உங்களால மட்டுமே அதை சரி பண்ணிக்க முடியும். அந்த எப்பப்ப ஹோரைகள் நடக்குதுங்கிறத நீங்க அருகில் உள்ள ஜோதிடர்கிட்ட தெரிஞ்சுக்கலாம். முடிந்தால் உங்களுக்கு அதுல நல்ல நாலேஜ் இருந்தா நீங்க அழகா ஒரு சார்ட் போட்டு வச்சுட்டு அதை பயன்படுத்தலாம்.
இன்னைக்கு நம்மளுடைய நேயர்களுக்கு என்ன குறிப்பு சொல்ல போறீங்க?
இது வந்து பிறந்த தேதி ஏழாக இருந்து, அதாவது ஏழு பதினாறு இருபத்தஞ்சு இருந்து கூட்டு எண் ஒன்றாக இருந்தால், அதாவது சூரியனின் எண் ஒன்றாக இருந்தால் உள்ள அன்பர்கள் திங்கட்கிழமை என்று வடக்கு பார்த்த விநாயகரை, வடக்கு நோக்கி இருக்கக்கூடிய விநாயகரை திங்கட்கிழமை என்று இயன்ற பொருட்களை நைவேத்தியமா வச்சு அவங்க என்ன விருப்பப்படுறாங்களோ அதை நைவேத்தியமா வச்சு அர்ச்சனை பண்ணி வழிபடணும். காலை அல்லது மாலை நேரத்துல வழிபடலாம். அந்த மாதிரி வழிபடுறதுக்கு முன்னாடியோ இல்ல பின்னாடியோ மூன்று நபர்களுக்கு அன்னதானம் செய்வது நல்லது. இந்த அன்னதானம் செய்யும் போது வந்து நீங்க விருப்பப்பட்ட பொருளை அன்னதானமாக செய்யலாம். அதாவது தேங்காய் சாதம் கொடுக்கலாம், எலுமிச்சை சாதம் கொடுக்கலாம், சாதம் கொடுக்கலாம், தயிர் சாதம் கொடுக்கலாம், இல்லைன்னா பிரெட்டு இது வாங்கி கொடுக்கலாம், பிஸ்கட்ஸ் வாங்கி கொடுக்கலாம். அதனால முடிந்த அளவுக்கு சாப்பிடக்கூடிய பொருட்களை கொடுப்பதால் உங்களுக்கு நல்ல பலன் கண்டிப்பாக நடைபெறும்.
ஜோதிடம் என்றால் பூஷண்ஜி, ஜோதிடம் தானே பூஷண்ஜி, ஜோதிட திலகம் பூஷண்ஜி.